Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode twenty two, the strongest pirate fleet, Commodore Don Krieg. Open பண்ணா போன பாட்டுல அந்த சஞ்சி நம்ம நமி கிட்ட வலி வலின்னு வலிஞ்ச உடனே அந்த இடத்தோட ஹெட் செஃப், அதான் அந்த மீசக்காரன், நம்ம சஞ்சிய போட்டு வாங்க வாங்கன்னு வாங்கினானே, பேசாம நீ அவங்க கூட சேர்ந்து பைரட்டா மாறிடு, இனிமேட்டு நீ எல்லாம் தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிடுவாரு. ஆனா சஞ்சி ஒன்னும் சாதாரண ஆள் இல்ல, இந்த ரெஸ்டாரண்ட்ல ரொம்ப முக்கியமான செஃப், என்னெல்லாம் அப்படி போக சொல்ல முடியாதுன்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவானா. ஆனா அந்த மீசைய பொறுத்த வரைக்கும் இந்த சஞ்சி பையன் எப்ப பார்த்தாலும் கஸ்டமர்ட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டே தான் இருக்கானாமா. இப்ப கூட நமி கிட்ட போய் தொங்கு தொங்குன்னு தொங்கிட்டு இருந்தான்ல, சோ நீ எல்லாம் ஒரு டீசென்டான சாப்பாடு செய்யறக்கே லாய்க்கு இல்ல, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவையில்லாத வெயிட் தான், அதனால போயிட்டு வா போயிட்டு வான்னு சொல்லுவாரா. சுத்தி இருந்த அத்தனை செஃப்புமே விழுந்து விழுந்து சிரிப்பானுங்க. அது நம்ம ஆளுக்கு ரொம்ப ரொம்ப இன்சல்ட்டா போயிரும். இதுக்கப்புறம் நீ பைரட் ஆகுறியோ இல்ல பல்லு விளக்கிட்டு இருக்கியோ அதெல்லாமே உன் தலையெழுத்து, முதல்ல கிளம்புற வழிய பாருன்னு விரட்டி விடுறதுல மட்டும்தான் குறியா இருப்பாரு. ஆனா சஞ்சய்க்கு சுத்தமா போக இன்ட்ரெஸ்டே இல்ல. நான் வேணா வாயை மூடிட்டு நீ சொல்ற மாதிரியே இருக்கண்டா கிளவா. அவனுக்கு என்னன்னா அவனோட குக்கிங் திறமைய வேஸ்ட் பண்ணவே கூடாது, யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லா இருக்கணும், அதனால நான் குக்கா இருந்தே தீருவேன்னு அந்த செஃப்போட காலரை போய் புடிச்சிருவான். ஓனரோட காலையே புடிக்கிறியான்னு தூக்கி ஒரே அடி. அதுவும் நம்ம ஆளுக டேபிள்ல தான், அவங்க தான் உசாராச்சே, அவன் விழ போறான்னு தெரிஞ்சு சாப்பாடு எல்லாத்தையுமே முன்னாடி எடுத்துருவாங்க. சஞ்சி பையன் அப்பவும் அடிச்சு சொல்லுவான், என்ன ஆனாலும் சரி இந்த ரெஸ்டாரண்ட்ல தான் நான் குக்கா இருப்பேன், வேற எங்கேயுமே போக மாட்டேன்னு. அதுவும் அந்த செஃப் சாகர வரைக்கும் இருப்பானாமா. அவன் கத்திக்கிட்டே போவான், நான் எல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல சாகரவன் இல்ல, நூறு வருஷத்துக்கு மேல இருப்பான்டா கொய்யாலன்ட்டு போவான். சஞ்சியால முடியல, இந்த கிளப்பைய அரைச்சொல்லா சொல்லி என் உசுரா வாங்குறானேன்னு புலம்பி தள்ளுவான். லூஃபிக்கு செம ஹாப்பி. சஞ்சியை தட்டி கொடுத்து உனக்கு பைரட் ஆக பெர்மிஷன் கிடைச்சிருச்சுடா கண்ணா, நீ எங்க கூட வந்து ஜாயின் பண்ணிருமா, வாய்ப்பே இல்ல, வாயை மூடிட்டு கிளம்புன்னு தொண்டையிலேயே கத்துவான். அதுக்கப்புறம் இவன் விழுந்தானே டேபிள், அதை அலேக எடுத்து வச்சு நமிக்காக பயங்கரமா சர்வ் பண்ணுவான். ஏன்னா இவ தான் இவனோட பிரின்சஸ் ஆமா. அவ ரொம்ப ரொம்ப தேங்க்யூம்பா. இங்க உசோப்புக்கு செம காண்டாவும். ஆமா சாப்பிட விடாம டேபிள்ல விழுந்து பஞ்சாயத்து பண்ணால, அதனால ஒழுங்கா மன்னிப்பு கேளு, இல்லன்னா நடக்கிறதே வேறம்பா. Thank you தானே, thank you thank you, நான் வேணா உனக்கு டீயும் சேர்த்தி தரட்டுமாடா நீண்ட முக்கான்னு கிண்டல் பண்ணுவானா. ஓஹோ என் கையால அடி வாங்கணும்னு ஆசையா இருக்கா, ஆனா நான் அடிக்க மாட்டேன், ஏன்னா இன்னைக்கு அஷ்டமி நாளான்னைக்கு நவமி, ரெண்டு நாள் கழிச்சு வந்து வேணா அடிப்பேன், இப்ப என் சிஷியங்கிட்ட அடி வாங்கடான்னு ஜோரோவா அடிக்க சொல்லுவான். அவன் நீயே பாத்துக்கடா டேன்ட்டு காரிட்டு துப்பிடுவான். உடனே நமி என் கண்ணு முன்னாடி சண்டை போடாதீங்கன்னு அப்படியே பாவமா பேசுவான். சஞ்சி உடனே ஓகே நீருவான். ஆனா உசோப்புக்கு காண்டாவும், ஏன்னா இந்த சண்டையே இவளாலதான். ஆனா எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே பச்சை புள்ள மாதிரி நடிப்பா. இன்னைக்கு சாப்பாடு வேற சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லுவாளா. அவன் thank you தேங்க்யூம்பா. இன்னும் பச்சை புள்ள மாதிரியே நடிப்பா. என்னன்னா சாப்பாடு ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்குமோன்னு அவளுக்கு பயமா இருக்காமா. சோ என்ன பண்றதுன்னு கேப்பா. உங்களுக்கு சாப்பாடு ஃப்ரீன்னு சொல்லிடுவான். அவ்வளவுதான், சந்தோஷம் தாங்க முடியாம கட்டி பிடிச்சி கதறுவா. ஆனா மத்த ரெண்டு பேத்துக்கும் ஃப்ரீ இல்லையாமா. இதெல்லாம் பார்த்துட்டு லூஃபி விழுந்து விழுந்து சிரிப்பானா. அவன் மண்டையோட நாலு அடிய போட்டு கஸ்டமரை பாத்துக்கிறதுக்கு தான் உன்னைய வேலைக்கு வச்சிருக்கு, கஸ்டமரோட உட்காந்து காப்பி குடிச்சிட்டு இருக்க, நன்னாரி பயலன்னு கழுத்தோட புடிச்சு இழுத்துட்டு போவான். அப்படியே கட் பண்ணா நாலு நாள் ஆகுது. அந்த இடமே அப்படியே பனி மூட்டமா இருக்கு. உசோப்புக்கெல்லாம் இங்க இருந்து போர் அடிச்சு போச்சு, கிளம்பலாங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனா நமிக்கு இந்த இடம் புடிச்சு போச்சு. ஏன்னா இங்க சாப்பாடு ஃப்ரீ, அதுவும் இவளுக்கு மட்டும். நம்ம பையன் அங்க பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருப்பானா. உசோப்பு கூப்பிட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க, நம்ம எப்படா இங்க இருந்து கிளம்புறோங்கிற மாதிரி கேட்பான். அட கொஞ்சம் பொறுமையாரு, நான் ஓனர்ட்ட சீக்கிரமா பேசி ஏதாச்சும் முடிவு பண்றேன்மா. அப்ப பின்னாடி இருந்து ஒரு சவுண்டு, என்னடா அதுன்னு அப்படியே கூர்ந்து பாப்பான். அதே நேரம் உள்ளுக்குள்ள இருக்க ஒருத்தி நம்ம லூஃபி பாக்குற மாதிரியே ஏதோ ஒன்ன பார்த்து பயந்து கையில வச்சிருந்த கிளாஸ் எல்லாம் கீழே போட்டுருவா. ஏன் பயப்படுறான்னு மத்தவங்களும் வெளியில பார்த்து பதறுவாங்க. என்னடான்னு பார்த்தா பயங்கரமா ஒரு கப்பல் ஒண்ணு வரும். அதை பார்த்துட்டு அத்தனை பேருமே வாய பொளந்துருவாங்க. ஏன்னா அது யாரோட கப்பல் தெரியுமா? அந்த கிரெக்குங்கிற டானோடது. பயங்கரமா அவன் கொடிய பறக்க விட்டுட்டு வருவான். அந்த கொடிய பார்த்தாலே எனிமீஸ் எல்லாத்தையுமே அள்ளு விடும். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான பிளாக். சொல்ல போனா அவன் தான் ஈஸ்ட் ப்ளூவோட ரூலரு. அதை பார்த்துட்டு அத்தனை பேருமே கதறிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா இவங்க இருக்கிற ரெஸ்டாரண்டே பெரிய கப்பல். அந்த கப்பலையே மறைக்கிற அளவுக்கு பெருசா பாய் மரத்தை கட்டிட்டு வருவானுங்க. அதான் தண்டி கப்பலு. அப்படியே அண்ணாந்து தான் பார்க்கணும். அப்படியே அவன் கப்பலை பார்த்துட்டு உள்ள ஒரே கலவரம், எதுக்காண்டி அந்த கிரெக்கு இங்க வந்தான்னு. செஃப் எல்லாம் முடிவே பண்ணிட்டாங்க, வந்துட்டால இனிமேட்டு நம்ம எல்லாத்துக்குமே சங்குதான்னு. ஏன்னா இது வரைக்கும் அவன் போன இடம் எல்லாத்தையுமே அழிக்காம விட்டதே இல்ல. அவன் தான் பைரட்ஸ் எல்லாத்துக்குமே டானு. சொல்ல போனா அவன் கிட்ட ஐயாயிரம் பைரட்ஸ்க்கு மேல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஒருத்தனுக்கு பழி வாங்க எதுக்காக இவ்வளவு தூரம் வந்தான்னு அந்த பிதுங்கின வாயன் பதறுவான். அட அதான் போன பாட்டுல கிரெக்கோட பைரட் ஜின்னு ஒருத்தன் வந்து மாட்டினான்ல, அவனை கூட சோறு தர முடியாதுன்னு அடிச்சு விரட்டினானுங்களே, ஒருவேளை அதுக்காக பழி வாங்க தான் வந்திருக்கானோன்னு இவங்களுக்கு பயம். லூஃபி எல்லாம் அப்படியே வாயை பழந்துகிட்டு பாப்பான். அதே நேரம் உசோப் இங்க உள்ள கத்திட்டு கிடப்பான். இதுக்கு மேல இங்க இருந்தா நமக்கு தாயா பஞ்சாயத்து, வாங்க ஓடிடலாம்பா. எனக்கு தெரிஞ்சு ஜோரோ லூஃபிய தவிர மத்த எல்லாருமே பயத்துல தொண்டைகளிய கத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பாங்க. பின்ன வந்திருக்க வேணா சாதாரண டானா, டானுக்கெல்லாம் டான் டண்டனக்கா டான். லூஃபி எல்லாம் பார்த்துட்டு இந்த கப்பல் சூப்பரா இருக்குப்பா, அந்த ஜின் பையன் உனக்கு காசு தர திருப்பி வருவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லாமா. சஞ்சி பார்த்துட்டு அவன் ஒன்னும் அதுக்கு வரலடா கொய்யாலாமா, பின்ன எவ்வளவு பெரிய கப்பலை வேலை வெட்டி இல்லாமையா இவ்வளவு தூரம் எடுத்துட்டு வந்திருப்பானுங்க. அந்த கப்பலை பாக்குற ஒவ்வொருத்தனுக்கும் அடி வயித்துல இருந்து பீதி கிளம்பும். அதுக்கப்புறம் அந்த கப்பலை ஃபுல்லா பார்க்கும்போது ஏகப்பட்ட டேமேஜஸ் இருக்கும். அந்த பாய் மரம் எல்லாம் கிழிஞ்சு தொங்கும். இதெல்லாம் பார்க்கும்போது அட்டாக் நடந்திருக்குன்னு நல்லாவே தெரியுது. ஆனா கெனான் பாலை மட்டும் வச்சு இந்த மாதிரி அட்டாக் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சஞ்சி சொல்லுவான். பார்க்கும்போது இந்த மாதிரி மனுஷங்களாலேயும் டேமேஜ் பண்ண முடியாது, வேற ஏதோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கிரெக் உள்ள இருந்து பயங்கரமா வருவான். ரெஸ்டாரண்ட்ல இருந்த கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே அடிவயிறு கலக்கும். அவன் என்ன சாதாரண ஆளா? அதுவும் அவன் நடந்து வர்ற சத்தத்தை கேட்கும் போதே அம்புட்டு பேரும் அங்க பயந்து நடுங்கிட்டு இருப்பாங்க. அப்படியே பொறுமையா அவன் பாட்டுக்கு என்ட்ரி கொடுத்து வந்துகிட்டே இருப்பான். கழுத்துல பார்த்தா தங்க சங்கிலி. அப்படியே வந்து டோரை ஓபன் பண்ணுவான். அங்க இருந்த செஃப் எல்லாம் இதோட நம்ம காலின்னு முடிவே பண்ணிட்டானுங்க. அப்போ உள்ள வந்தவன் அந்த ஜின்னோட சப்போர்ட்ல தான் வந்து நிப்பான். அதாவது அவன் கை தாங்களா புடிச்சிருக்கான். என்னாச்சு இவனுக்கு, ஏன் இந்த மாதிரி வந்து நிக்கிறான்னு எல்லாம் முழிப்பாங்க. அந்த டைம் அவன் திடீர்னு இப்படி வந்ததுக்கு என்னைய மன்னிச்சிருங்க, எனக்கு கொஞ்சம் சாப்பாடும் தண்ணியும் கிடைக்குமா பிளீஸ்ன்னு கேட்பான். இவங்கிட்ட நிறைய பணம் இருக்காமா, எவ்வளவு வேணாலும் நான் தர்றேன், எனக்கு சாப்பாடு மட்டும் கொடுங்க, கடைசியா நான் எப்ப சாப்பிட்டேன்னு எனக்கே ஞாபகம் இல்லைன்னு வேற சொல்லுவான். அவ்வளவு பெரிய டானு சாதாரணமா கேட்டா பரவாயில்ல, சாப்பாட்டை ஏதோ பிச்சை எடுக்கிற மாதிரியே பிளீஸ் பிளீஸ்ன்னு கெஞ்சின உடனே ஜின்னுக்கு செம காண்டாவும். அங்க இருந்த செஃப்புங்களுக்குமே ஒன்னும் புரியல.
ஏன்னா இது வரைக்கும் அவன் எல்லாத்தையுமே அவனோட படைகளை யூஸ் பண்ணி தான் எல்லாத்தையும் பண்ணுவான். ஆனா இப்போ இப்படி மரியாதையா வந்து கேக்குறானே, இவன் நிஜமாவே அந்த டான் கிரிக்கு தானா, பைரட்ஸ் எல்லாத்தையுமே கதற விட்ட ஆள் தானா, இப்படி ஆயிட்டானேங்கிற மாதிரி முழிப்பாங்க. லூஃபி பார்த்துட்டு நிஜமாவே இவனுக்கு பசிக்குது போலன்னு சொல்லிட்டு இருப்பானா. அப்ப நம்ம சஞ்சி சமையல் பண்ண கிளம்பிடுவான். இங்க அந்த கிரிக்கால நிக்க முடியல, ஏன்னா பசி மயக்கம், ரொம்ப நாளா சாப்பிடல போல, அதனால நிக்க முடியாம அப்படியே கீழே பொத்துன்னு வந்து விழுந்துருவான். சின்னெல்லாம் பார்த்து ரொம்ப கவலைப்பட்டு என்னோட கேப்டனுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்க, அவர் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, பிளீஸ் பிளீஸ்னு கெஞ்சுவான். அங்க இருக்கவங்க எல்லாருமே முழிப்பாங்க, என்னடா இவன் நிஜமாவே டான் தானா, இப்படி சோத்துக்கு வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கானேன்னு முழிப்பாங்க. இப்ப இவனை மட்டும் இப்படியே விட்டாங்கன்னா கண்டிப்பா பசியிலேயே செத்து போயிருவான், அதனால பிளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கெஞ்சி கெஞ்சி கெஞ்சுவானா. அந்த டைம் பயங்கரமான சிரிப்பு சத்தம். எல்லாம் இந்த பிதுங்கின வாயன் தான். என்னடானா இப்ப கிரிகால மூவ் பண்ண முடியல, சோ நக்கல் பண்ணுவான். ஃபேமஸான ரோக் பைரட்டு, அவனுக்கே இந்த நிலைமையா, நடக்கட்டும் நடக்கட்டும்னு உடனே கின்னு மிரட்டுவான். எங்க கிட்ட பணத்துக்கெல்லாம் பஞ்சமே இல்ல, நாங்க இப்போ ஒரு வேல்யூபிளான கஸ்டமர், ஒழுங்கா சாப்பாடு கொடுங்கன்னு சொன்னா தர முடியாதும்பானுங்க. அதுலயும் இப்ப நேவில இவனை புடிச்சு கொடுக்க போறாங்களாமா, சீக்கிரமா கூப்பிடுங்களே, இவனை அள்ளிட்டு போட்டோன்னு அந்த பிதுங்கின வாயன் சொல்லுவான். ஏன்னா இப்ப அவன் ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கான், லைஃப்லயே இப்படி ஒரு சான்ஸ் என்னைக்காச்சும் கிடைக்குமா, அதனால அவனுக்கு சாப்பாடெல்லாம் போடக்கூடாது, அரெஸ்ட் பண்ணி தான் வைக்கணும், அந்த அளவுக்கு மோசமான ஆள் அவன். அங்க சுத்தி இருக்க மக்கள்லாம் அந்த பிதுங்கின வாயன் சொல்றதுதான் கரெக்டும்பாங்க. ஏன்னா இவங்க சாப்பாடு கொடுத்து அவனுக்கு திரும்பி எனர்ஜி வந்துச்சு, அவன் என்ன பண்ணுவான் ஏது பண்ணுவான்னு அவன் மண்டைக்கு மட்டும்தான் தெரியும். ஏதாச்சும் கெட்டதெல்லாம் பண்ணான்னா அவ்வளவுதான் முடிஞ்சு. சில பேர் சாபம் விடுவாங்க, அவன் பண்ண வேலைக்கெல்லாம் சாப்பாடு இல்லாம சாகிறதான் கரெக்ட்னு. அதுலயும் ஒரு செஃப் இன்கேஸ் இவங்க சாப்பாடே கொடுத்தாலும் அவன் என்ன பண்ணுவான், திருப்பி வந்து இந்த ரெஸ்டாரண்ட் அழியதான் செய்வான். அது எதுக்கு இந்த வேண்டாத வேலை, அவனுக்கு தண்ணி கூட கொடுக்காம விட்டாதான் எந்த ஒரு பஞ்சாயத்தும் வராதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சின்னால தாங்கிக்க முடியல. அப்ப அந்த கிரகு அங்கேயே முட்டி போட்டு கண்டிப்பா நான் சாப்பிட்ட உடனே கிளம்பிடுவேன், உங்களை எல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு பிளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கன்னு காலையே விழுந்து கதறுவான். ஜின்னு பார்த்துட்டு சே நம்ம பாஸை இவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்களே, இது சரியில்லைன்னு அவனுக்கே அட்வைஸ் பண்ணுவான். இந்த மாதிரி கெஞ்சாதீங்க பாஸ், அப்படி எல்லாம் சாரி சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு அசிங்கம் அப்படி இப்படின்னு எவ்வளவு பேசி பார்ப்பான். ஆனா அப்போ அவன் கேட்காம இது சத்தியம், எனக்கு இப்ப மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க, இதுக்கப்புறம் எல்லா பஞ்சாயத்தையும் நானே பாத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லுவான். அத்தனை பேரும் அப்படியே அசந்து போய் பார்ப்பாங்க. அவங்களுக்கே ஒரு செகண்ட் சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்குமேங்கிற மாதிரி தோணும். அந்த டைம் எல்லாருமே பேனு பாத்துட்டு இருப்பாங்க. அதுலயும் இந்த பிதுங்கின வாயன் என்னடா சிம்பதி காட்டியா சிம்பதி, நாங்கெல்லாம் அதுக்கு மயங்கர ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கும் போது சஞ்சி அவன் மூஞ்சில ஒரே மிதி, அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்து மட்டை. அதுக்கப்புறம் சஞ்சி அவன் செஞ்சு கொண்டு வந்த சாப்பாடை அந்த டானு கிட்ட கொடுத்து சாப்பிடுன உடனே சின்னுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவனுக்கும் அவன் சாப்பாடு கொடுத்து அதுக்கப்புறம் கூப்பிட்டு வந்த டானுக்காகவும் சமைச்சு கொடுக்குறான்ல, அதனால தேங்க்யூன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொடுத்தா லபக்கு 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 லபக்குன்னு ரெண்டு கையில சாப்பிடுவான். அத்தனை பேரும் அப்படியே வாயை பழந்துகிட்டு நிப்பாங்களா. அப்பதான் மேல இருந்து ஒரு செஃப் அடிச்சு புடிச்சு வந்து, டேய் சஞ்சி அந்த சாப்பாடை திருப்பி எடுத்துறா, அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு நீ தெரியாம வேலையை பார்த்துட்ட, அவன் நல்லவனே இல்ல, அவன் ஈஸ்ட் ப்ளூவோட ஒரு ரூலரு, அது மட்டும் இல்லாம போட்டின்னு வந்துட்டு அவன் நேர்மையாவே இருக்க மாட்டானாமா. இது எல்லாமே ஒரு பிரிசன்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரொம்ப காலங்களுக்கு முன்னாடி இவன் ஒரு மெரைன் சோல்ஜரா இருந்தவன் இவனோட சீனியர் ஆபீசரையே போட்டு தள்ளி அவரோட கப்பலை ஆட்டைய போட்டான். அதுக்கப்புறம் என்ன சரக்கு சரக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வேலை. சொல்ல போனா இருக்கிறதுலயே கேடு கட்டவன் வந்தானாமா. எனிமி கிட்ட வெள்ளக்குடியையும் காட்டுவான், கிட்ட நெருங்கி போய் கத்திய வச்சு சொருகுவான். அப்படித்தான் இவனால ஏகப்பட்ட கிராமம் அழிஞ்சிருக்கு. அவனுக்கு எப்பவுமே எதுலயுமே ஜெயிச்சுதான் பழக்கம். லூஃபி இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப ரொம்ப மோசமானவனா இருப்பான் போலமா. இனி அவன் சாப்பிட்டுட்டு தான் என்ன பண்ண போறான்னு ஒரே சஸ்பென்ஸ். பஞ்சாயத்து பண்ணாம மட்டும் அவன் கண்டிப்பா இருக்கவே மாட்டான்னு அடிச்சு சொல்லுவாங்க. இந்த சொசைட்டியை காப்பாத்தணும்னா இவனை மாதிரி ஒருத்தன் செத்தாதாண்டா நல்லதுன்னு செஃப் ஒருத்தன் கத்துவானா. அந்த டைம் கீழே டங்குன்னு ஒரு சவுண்டு. என்னடான்னா அவன் குடிச்சு முடிச்சிட்டான். அவன் எந்திரிச்சதை பார்த்தே பீதியாவாங்க. அந்த டான் கிறுக்கு சோறும் தண்ணியை மட்டும் கொடுங்கடா போதும், அதுக்கப்புறம் இந்த இடத்தை விட்டே ஓடிடுறேன்னு கால விழாத குறையா கெஞ்சினா. நம்ம சஞ்சியை பத்தி தெரியாதா, பசின்னு வந்தா சாப்பாடு கொடுக்காம விடவே மாட்டான். அப்படி கொடுத்தா சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியில அவனையே அந்த கிறுக்கு அடிச்சு தெறிக்க விடுவான். நிஜமான பைரட்டுன்னு காமிச்சிட்டான்ல, இவன் இப்படி பண்ணுவான்னு அவன் கூட இருந்தானே ஜின்னு, அவன் கூட எதிர்பார்க்கல. அத்தனை பேருமே பார்த்துட்டு மிரண்டுருவாங்க. ஏன்னா அந்த கிறுக்குக்காண்டி எல்லாத்தையும் எதிர்த்து சாப்பாடு கொடுத்தவனையே இந்த அடி அடிக்கிறானா, அவன் நோஞ்சானா இருக்கான்னு சொல்லி எல்லாம் என்ன பேச்சு பேசினாங்க. அப்படின்னா என்ன பண்ணுவான் அவன்? அதனாலேயே எல்லாத்துக்கும் பயங்கரமா அள்ளு விடும். ஆஹா நன்னா மாட்டின்டமேன்னு சின்ன எவ்வளவோ சொல்லுவான், ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்கன்னு. ஏன்னா அவன் கூப்பிட்டு வந்தப்பவே சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருப்பான், இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, அங்க போய் சாப்பிட மட்டும் தான் செய்யணும், வேற அந்த ரெஸ்டாரண்ட்டை தொடவே கூடாதுன்னு. ஆனா அவன் சாப்பாடு கொடுத்தவனையே போட்டு அடிச்சிருக்கான்ல, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னு கேட்டா அவனை அப்படியே கையோட புடிச்சு தூக்கி சாப்பாடெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனா அதுக்காண்டி இவனுங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியாதுன்னு அவன் ஆளோட கையையே உடைச்சிருவான். இப்படி ஒரு அக்மார் கெட்டவனை எந்த ஊர்லயாச்சும் பார்த்ததுண்டா யுவரானர்? நெம்ப நெம்ப டேஞ்சரஸ் புல்லோவா இருப்பான் போல. அங்க இருக்க செஃப்களுக்கெல்லாம் அள்ளு விடும், ஐயோ அடுத்து நம்மள என்ன பண்ண போறான்னு தெரியலையேன்னு. உள்ள இருந்த மக்கள் எல்லாம் அடிச்சு புடிச்சு ஓடுவாங்க. ஏன்னா இதுக்கு மேல அவங்க அங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு சங்குதான். இங்க நம்மளுக்கு அங்க மக்கள் எல்லாம் அடிச்சு புரண்டு ஓடுறத பார்த்துட்டு உள்ள அப்படி என்னதான் பஞ்சாயத்துன்னு மிரண்டு போய் பார்ப்பாங்க. ஆனா ஜோரோ தான் கவலையப்படாம பேசாம உள்ள போய் பாத்தரலாமா. உசோப்பெல்லாம் பயந்து நடுங்குவான், எது போணுமான்னு. ஏண்டா கண்ணா பயமா இருக்கான்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சமாளிப்பான். ஜோரோக்கு ஏதோ ஒண்ணு சரியில்லைன்னு தோணுது. ஏன்னா அந்த டான் கிறுக்கு வந்தான்ல, அந்த கப்பல்ல அவன் மட்டும்தான் இருந்த மாதிரி இருக்கே தவிர வேற யாருமே அங்க இருந்த மாதிரியே இல்ல. ஆனா அதே கிடக்குது. அதான் என்னன்னு புரியாம யோசிச்சுட்டு இருப்பான். இங்க அந்த டான் அப்படியே எல்லாத்தையும் சுத்தி லுக்கு விடுவான். அத்தனை செஃபுக்குமே கை காலெல்லாம் வட வடத்து போயிரும். இந்த டான் பயலுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை புடிச்சு போச்சு, அதனால எடுத்துக்க போறேன்னு சொல்லுவானா. சஞ்சி எந்திரிச்சு பார்த்தா அதான் இவனுக்கு தேவைப்படுதான்னு அப்படியே முழிப்பான். அதுக்கப்புறம் அந்த பிதுங்கின வாயனை பாப்பா, அவனுக்கெல்லாம் அள்ளு விடும். ஏன்னா இவன் தான் அங்க இருக்க எல்லாத்த விடையும் ஓவரா பேசினவன். இவன் பேசின பேச்சுக்கே அடுத்து என்ன பண்ண போறானோ தெரியல. இப்ப என்னன்னா இவனோட கப்பல் பயங்கரமா டேமேஜ் ஆயிருச்சாமா, அதனால புதுசா ஒரு கப்பல் வேணும்னு தேடிட்டு இருந்தான். இந்த கப்பல் ஓரளவுக்கு டீசென்டா இருக்காமா, அதனால இது எனக்கு சொந்தமாக போகுதுன்னு டைரக்டாவே சொல்லிடுவான். ஆனா அதுக்கு முன்னாடி அவன் சொல்றது எல்லாத்தையும் செய்யணுமாமா. அப்படி மட்டும் பண்ணல எல்லாத்துக்கும் சங்குன்னு வேற சொல்லுவான். அப்படி என்னதான் பண்ணணும்னு எல்லாம் பயந்துகிட்டே கேட்பானுங்க. இந்த ஜின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லுவான், நீங்க சத்தியம் பண்ணது இது கிடையாது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கன்னு. ஏன்னா அந்த ஜின்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருப்பான், இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் கப்பல் இருக்கு, அந்த கப்பலை நீங்க எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு. ஆனா இப்ப அவன் கொடுத்த வாக்க மீறி அவன் இஷ்டத்துக்கு பண்ணான்ல, அதான் அவனுக்கு சுத்தமா புரியல. சரி இப்ப என்ன பண்ணணும்னு அவன்கிட்ட கேட்டா, அவன் கப்பல்ல இப்ப நூறு பைரட்ஸ் இருக்காங்க. ஆனா அத்தனை பேருமே ரொம்ப நாளா சாப்பிடாம பசியில உட்கார்ந்துகிட்டு இருக்கானுங்க. அப்படின்னா பயங்கர வீக்கா தானே இருப்பாங்க. சோ அவங்களுக்காக நூறு சாப்பாடு தண்ணி உடனே ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்கன்னு ஆர்டர் போடுவான். ஏன்னா அவனுக்கு ஆல்ரெடி சாகுற நிலைமையில இருக்கானுங்க. இப்படியே விட்டா அவ்வளவுதான், அம்பிட்டு பேத்துக்கும் பே பே பெப்ப பே. அதுலயும் ஒருத்தன் தண்ணி இல்லாமயே அண்டாக்குள்ள உளுந்து உருண்டுட்டு கிடப்பான். இங்க செஃப்புங்க எல்லாத்துக்குமே பதற ஆரம்பிச்சிடும். ஏன்னா இவனுக்கு சாப்பாடு கொடுத்து திருப்பி நார்மலாக்கினதுக்கே இந்த வேலை பண்ணிட்டு இருக்கான். அப்ப அவங்க ஷிப்ல இருக்க எல்லாத்தையும் கொடுத்தா என்ன ஆகும்? கண்டிப்பா இவங்க ஷிப்பை திருப்பி அட்டாக் பண்ணுவாங்க. அதனால கண்டிப்பா எங்களால பண்ண முடியாது, போடா வெண்ணங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவனுக்கு செம்ம காண்டாவும். நான் ஒண்ணு உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கலடா, ஆர்டர் பண்றேன், ஒழுங்கா பண்ணுங்கன்னு மிரட்டுவான். நீங்க யாரா இருந்தாலும் கவலை இல்ல, ஒழுங்கா நான் சொல்றத செய்யல படுக போட்டு முதுகெலும்ப உருவி எடுத்துருவேன் உடனே அத்தனை பேருமே நடுங்க ஆரம்பிச்சிருவானுங்க. இதுல காத்து போன டயர் மாதிரி மூச்சு வேற விடுவான். உடனே ஜின்னு சஞ்சியை பார்த்து இந்த மாதிரி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு மன்னிப்பு கேட்பான். அப்ப அந்த புதுகின வாயன் சஞ்சியை போட்டு பச்சை பச்சையா திட்டுவான். ஏன்னா அவன் பண்ண வேலையில தானே இப்ப இவ்வளவு பெரிய பஞ்சாயத்தாச்சு. அந்த ஜின்னு வேற தெம்பி தெம்பி அழுவான. அதை பார்த்துட்டு சஞ்சி பயங்கரமா யோசிப்பான். அவ்வளவுதான் இன்னைக்கு ஒரு பெரிய சண்டையே போட போறான்னு பார்த்தா அவன் பாட்டுக்கு கேஷுவலா உள்ள போவான். என்னடா என்ன பண்ண போறேன்னு கேட்டா நான் நூறு பேர்த்துக்கு போய் சமைக்க போறேன்னு சொல்லுவான். அட பைத்தியக்கார பையலேன்னு அத்தனை செஃப்புமே பச்சை பச்சையா திட்டுவாங்க. அட அவனுங்க திட்டினா பரவாயில்லையே, அந்த கிரிக்கோட ஆளு ஜின்னே திட்டுவான். ஏன்டா நீ என்ன மென்டல் ஆடான்னு அத்தனை செஃப்பையுமே ஒரு செகண்ட் அதிர விட்டுட்டான்ல. உடனே கிரிக்குக்கு செம சந்தோஷம். அதுதான்டா கண்ணா போய் வேலையை பாரும்பா. ஆனா மத்த செஃப் எல்லாம் விடுவானுங்களா? கையில கிடைக்கிற கரண்டி கத்தின்னு எல்லாத்தையும் வச்சு மகனே நகுந்தினா மண்டையிலேயே போட்டுருவாங்க. இந்த சஞ்சி பண்றத பார்த்தா அந்த கிரிக்கோட ஸ்பை மாதிரியே இருக்குல்ல. ஒழுங்கா உண்மையை சொல்லு, நீ அவன் ஆளா அப்படி இப்படின்னு கேள்வியா கேட்பானுங்க. ஆனா அவன் தெளிவா சொல்லிடுவான், உங்களுக்கு என்னைய தடுக்கணும்னா ஒழுங்கா என்னைய கொன்றுங்க, இல்லைன்னா நான் கண்டிப்பா போய் சமைப்பேன்னு தான் சொல்லுவான். எல்லாத்துக்குமே செம ஷாக்கு. ஏன் லூஃபி எல்லாம் அப்படியே மிரண்டு போய் பார்ப்பான். இப்ப என்னன்னா அந்த டான் கிரிக்கு ரொம்ப ரொம்ப மோசமானவன் தான். அது சஞ்சிக்கு நல்லாவே தெரியுது. அவங்கிட்டயே சாப்பாடு வாங்கிட்டு அவனே அடிச்சிருக்கான். அவனுக்கு தெரியாதா? அவனுக்கு அதெல்லாம் கவலையே கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு குக்கு, மேலையும் இல்ல கீழையும் இல்ல. சோ யாராச்சும் சாப்பாடு பசிக்குதுன்னு வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு நான் சாப்பாடு கொடுத்தே தீருவேன், அவ்வளவுதான். ஒரு குக்கு சமைச்சா மட்டும் போதாதாங்கிற மாதிரி சொல்லிட்டு ஸ்டைலா நிப்பான். அந்த டைம் அந்த பிதுங்கின வாயன் குக்கு அவன் மண்டையிலேயே ஒரே அடி அடிச்சு அங்கேயே சஞ்சியை படுக போட்டுருவான். ஏன்டா பட்டி இந்த மாதிரி எல்லாம் பண்ணேன்னு கேட்டா இந்த சஞ்சி பையன் சாப்பாடை அடிக்கடி பின்னாடி வழியா கொண்டு போய் யாருக்காச்சும் கொடுப்பான். அதெல்லாம் பார்த்து நாங்க ஏதாச்சும் தப்பு சொன்னோமா? ஆனா இந்த டைம் நீ பண்ணது எல்லாமே தப்பும்பான். ஏன்னா அவன் அந்த மாதிரி கொடுத்ததுனால தான் இப்ப இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து. சோ இது எல்லாமே உன்னோட தப்பு தான். இனிமேட்டு இந்த தப்பை இப்படியே நான் நீடிக்க விட மாட்டேன். இந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படியாச்சும் காப்பாத்தியே தீருவேன்னு சொல்லிட்டு அவன் அங்க இருக்க லாக்கரை ஓபன் பண்ணி ஏதோ ஒன்னு எடுக்க ட்ரை பண்ணுவான். இப்போதைக்கு இவங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரே ஒரு எனிமி மட்டும்தான் இருக்கான். அதுவும் யாரு? அந்த டான் கிரிக்கு. அவன் ஒருத்தனை சமாளிச்சா போதும் எல்லா பஞ்சாயத்தும் ஓவர். ஆனா அவசரப்பட்டு மத்தவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்தா அவ்வளவுதான், ஒரு பெரிய படையே இவங்களை கொல்றதுக்காக பாஞ்சு வரும். இது ஒரு அருமையான சீ ரெஸ்டாரண்ட். பைரட்ஸா இருந்தாலும் சரி, நார்மல் மக்களா இருந்தாலும் சரி, வரலாம் போலாம். அது எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர்டா இருக்காங்களாமா. ஆனா வந்து அழிக்கிறேன் உடைக்கிறேன் மிதிக்கிறேன்னு ஏதாச்சும் சொல்லிட்டு இருந்தா அவங்க எல்லாத்துக்கும் ஃபுல் மீல்ஸே கொடுக்காம விட மாட்டேன்னு அவன் எடுத்துட்டு இருந்த பொருளை ஓபன் பண்ணுவான். அதை பார்த்துட்டு அந்த டான் கிரிக்கே ஒரு செகண்ட் ஷாக் ஆவான். என்னடான்னு பார்த்தா சின்ன சைஸ் பீரங்கி, இதோட பேரு அயன் டெசர்ட்டாமா. கொஞ்சம் கூட அந்த கிரிக்கை யோசிக்க விடாம சாவுடாம அவனேன்னு ஒரு அமுக்கு அமுக்குவான். பயங்கரமா ஒரு குண்டு நேரா போய் அந்த டானோட நெஞ்சிலேயே ஒரு அடி. பயங்கரமான பிளாஸ்ட். அத்தனை பேருமே மிரண்டுருவாங்க. சொல்ல போனா அந்த மொத்த ரெஸ்டாரண்ட்டுமே புகமண்டலமாயிரும். ஐயோ டானை காலி பண்ணிட்டாங்களேன்னு அந்த ஜின்னெல்லாம் பதறுவான். இதுல அந்த பட்டியெல்லாம் பயங்கரமா போசலாம் கொடுத்துக்கிட்டு டோரை உடைச்சதுக்காக ஓனர் கண்டிப்பா என்னைய செருப்பாலேயே அடிப்பாரு. பட் பரவாயில்ல, ரெஸ்டாரண்ட்டை காப்பாத்திட்டல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். இனிமேட்டு டானு போனுன்ட்டு எவனாச்சும் வந்தீங்க தூக்கி போட்டு தொண்டையிலேயே மிதிப்பேன்பா. இப்படி அவனை காலி பண்ணிட்டோன்னு பட்டி சந்தோஷப்படுவான். ஆனா சஞ்சிக்கு கவலை அந்த கப்பல்ல இருக்கவங்க மேலதான். ஏன்னா அங்க ஏகப்பட்ட பேரு சாப்பாடு இல்லாம சாகர நிலைமையில கிடக்குறானுங்கல்ல, அவனுங்களுக்கு ஏதாச்சும் பண்ண வேண்டாம். உடனே அந்த பட்டி திமுறா, நான் வேணா ஒரு பட்டர் துண்டை தூக்கி போடுறேன், எல்லாரும் பிரித்து தின்னுட்டோம்பான். இங்க மத்தவங்க எல்லாம் அப்படியே ஷாக்ல நின்னுட்டு இருப்பாங்க.
என்னடான்னு பார்த்தா அந்த டானுக்கு ஒண்ணுமே ஆயிருக்காது. நீ பட்டரை போடு மகனே, நான் உனக்கு சமைச்சு தர்றேன்பா. அவ்வளவு நேரம் வீரவாசனம் பேசிட்டு இருந்த அந்த பட்டி வடவடத்து போயிருவான். அப்ப அவன் கண்ணை பார்க்கணுமே, அப்படியே சவச்சவன்னு சவந்து கொலை வெறியில இருப்பான். நீ எனக்கே குண்டு போடுறியா, இப்ப பாடுறா ரெஸ்டாரண்டே அதிர போதும்பா. பார்த்தா அவன் உடம்புல ஏகப்பட்ட கன்னு பீரங்கின்னு சக்கு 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 சக்குன்னு வெளியில வரும். இல்ல கையில ரெண்டு துப்பாக்கி வேற. அவ்வளவுதான், அத்தனை பேரும் வாயை பொளந்துகிட்டு பதறுவானுங்க, ஆத்தாடி கிளம்பிட்டாயான்னு. அப்படியே மட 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 மடன்னு சுட்டு தள்ளுவான். செஃப் எல்லாம் அப்படியே சதறுவானுங்க. அவன் மொத்த பாடியிலயுமே இப்படி கண்ணை வச்சிருக்கத பார்த்துட்டு லூஃபி எல்லாம் அப்படியே மிரண்டு போயிருவான். ஐயோ புல்லட்டு புல்லட்டுன்னு அத்தனை பேருமே பதறுவாங்க. அந்த ஜின்னு தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவான், இப்படி கூப்பிட்டு வந்து தப்பு பண்ணிட்டேனேன்னு. அதுக்கப்புறம் அவன் கன் எல்லாத்தையுமே உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவன் மொத்த பாடியை கிளியரா காட்டுவாங்க. கம்ப்ளீட்டா ஸ்டீலாலேயே கவர் பண்ணியிருப்பான். இந்த மாதிரி டைம்ல அவனை தொட கூட முடியாது. நான் தாண்டா ஸ்ட்ராங்கஸ்ட் ஆளு, என்கிட்ட இருக்கிறது வூட் சயன், அண்ட் அது மட்டும் இல்லாம என் கையில இருக்கிறது டைமண்டோட ஃபிஸ்ட். ஓங்கி அடிச்சேன்னு வையி ஒரே அடியில அத்தனை பேரும் செத்துருவீங்க. அது மட்டும் இல்லாம என் பாடி ஃபுல்லா ஏகப்பட்ட வெப்பன்ஸ் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஐம்பது பெரிய கப்பல், ஐயாயிரம் பைரட் போர்ஸ், அத்தனை பேர்த்தோடையும் சண்டை போட்டு அசால்ட்டா ஜெயிச்சிருக்கானாமா. சொல்ல போனா டானுன்னு சொல்றதுக்கு நான் தாண்டா தகுதியான ஆளு, எனக்கு இப்ப சாப்பாடு வேணும்னு வேற சொல்லுவான். அந்த டைம் லூஃபிய வழிய விடுறா தம்பின்னு யாரோ ஒரு பெரிய மூட்டை ஒண்ண தூக்கிட்டு வருவாங்க. இங்க இவன் கத்திட்டு இருப்பான், ஒழுங்கா நான் சொன்னதை கேட்டு சாப்பாடை ரெடி பண்ணுங்கடா, இல்லைன்னா எல்லாத்தையுமே செஞ்சிருவேன்னு. அப்ப அந்த டைம் அந்த ரெஸ்டாரண்டோட ஹெட் செஃப் ஒரு மூட்டையை தூக்கி போட்டு, நீ கேட்ட மாதிரி நூறு பேர்த்துக்கு இதுல சாப்பாடு இருக்கு, உன் ஷிப்ல இருக்க ஆளுங்களுக்கு கொண்டு போய் கூட்டும் பாரு. அத்தனை பேருமே பார்த்துட்டு மிரண்டுருவாங்க, என்னடா நடக்குதுங்கன்னு. ஏன்னா ஓனரே இப்படி பண்ணிட்டாரு, இதை சஞ்சய் கூட எதிர்பார்க்கல. இதுக்கு மேல சொல்லவா வேணும், இவங்க எல்லாத்துக்கும் கன்ஃபார்மா சங்குதான். ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். இவ்வளவு நேரம் ஓவரா வாய் பேசிட்டு இருந்த அந்த டானு செஃப்ப பார்த்தோன்னே அப்படியே மிரண்டு போய் நடுநடுங்கி போறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.